வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செய்யாத அளவுக்கு, உன்னை ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி, எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு, ஏதோ ஒன்றுத்துக்கு குறைவாக இருக்கிறதுனால தானே இன்றைக்கி அடுத்தவங்ககிட்ட போய் வேலை செஞ்சு பணி செஞ்சுன்னு வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி ஒரு எந்த குறையும் இல்லாத அளவுக்கு ஒரு வருஷத்தில் உனக்கு உண்டான அத்தனை அடிப்படை தேவை வாழ்வியல் பூர்த்தி பண்ணி மனுஷனை மனுஷனாக வாழ வைக்க முடியும். இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசி வாழுது. ஒரு உயிரினம் கூட இன்னொரு உயிரினத்துக்கு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு வாழ்கிறதில்ல. இதை சிந்திக்க தெரியாத மடத்தனமான உயிரினமாக வாழ்கிறீங்க பாரு. அதை நினைக்கும் தான் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கேடுகட்ட ஒரு நிலையில் போயின்னுக்கிறான் மனுஷன். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன, சிந்திங்கடா மக்களா. அதாவது இன்னைக்கு வந்து மனுஷன் வாழ்க்கையை வந்து என்ன பண்ணுறான் தெரியுமா? அதாவது இளமை பருவத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் படிக்கிறதுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடுறான். ஐன்ஸ்டீன் என்ன சொன்னார், நியூட்டன் என்ன சொன்னார், ஆல்பர்ட் அவர் என்ன சொன்னார், அப்புறம் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் வர்ற படிப்பு மேதைகள்னு சில பேரை வந்து பாடமாக கொடுக்குறாங்க பாரு, அவங்க என்ன சொன்னாங்க இவங்க என்ன சொன்னாங்கன்ட்டு அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், அப்புறமா டிப்ளமோ டிகிரி அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு துறை சார்ந்த படிப்பு அதை சார்ந்த அறிவை வளர்த்துக்கிறதுக்காகவுமே பாதி வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிடறான். மீதி வாழ்க்கை என்ன பண்ணுறான், படித்து முடிச்சுட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்காக பணம் ஈட்டுறதுக்காக மீதி வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடறான். இப்படியே வந்து என்ன பண்ணுறான், 45 வருஷம் 50 வருஷம் வாழ்க்கையை போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் தெரியுமா? அதுக்கப்புறம் தன்னுடைய பிள்ளைகளை தயார் பண்ணி விட்டுட்டு இவங்க வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது, கண்டதையும் தின்னுட்டு ஒரு உடல் ஒரு வாழ்வியல் சரியான வாழ்வியல் இல்லாமல் சரியான ஒரு உணவியல் கடைபிடிக்காமல் என்ன பண்ணுறான், பிபி, சுகரு, கொலஸ்ட்ராலு, அது ஹார்ட் பேஷண்ட்டு, அது இதுன்னு சொல்லிட்டு உடம்புல பல 1008 பிரச்சனை 1008 பிரச்சனை வச்சுக்கின்னு அப்புறம் என்ன பண்ணுறா தெரியுமா? அப்புறம் போயிட்டு ஏங்க இயற்கை முறையில் இயற்கை சார்ந்த உணவுகள் சாப்பிட்ணும், டெய்லியும் கீரை எடுத்துக்கணும், ராகி கூழ் காசி குடிக்கணும், கவுனி அரிசி கஞ்சி குடிக்கணும், இப்படியெல்லாம் குடித்தா கொலஸ்ட்ராலுக்கு நல்லதான், சுகருக்கு நல்லதான், பிபிக்கு நல்லதான், உடம்புக்கு நல்லதான்னு சொல்லிட்டு 45 வயசு 50 வயசுக்கு மேலே உணவியலை தேடுறான். நல்ல உணவியல் எப்படி அமைச்சிக்கலான்னு தேடுறான். அட பாவிகளா, இந்த உடம்போடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது தெரியுமா? பாதி வயசு வரைக்கும் உடல் வந்து தன்னை கட்டமைச்சிக்கும். பாதி வயசுக்கு மேலே அந்த கட்டமைச்ச உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் கட்டமைப்பை கலண்டு வெளியே போக ஆரம்பிச்சிடும். வயசானவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, வெறும் எலும்பு தோல் மட்டும்தான் இருக்கும். ஏன்? 45 50 வயசுக்கு மேலே அவன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் வெளியேற ஆரம்பிக்குது. அந்த வெளியேற ஆரம்பிக்கிற நேரத்தில் தான் இவன் உணவிலே கடைபிடிக்க ஆரம்பிக்கிறான், வாழ்விலே கடைபிடிக்க ஆரம்பிக்கிறான். கண்ணு கெட்ட பின்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி பண்ண நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை.